தமிழக காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் திரு செல்வ பெருந்தகை அவர்களே, திரு இ. கருணாநிதி அவர்களே, திரு எஸ்.ஆர். ராஜா அவர்களே, திரு எஸ்.எஸ். பாலாஜி அவர்களே, திரு வரலட்சுமி மதுசூதன் அவர்களே, திரு பாபு அவர்களே, தொடக்கத்திலே வரவேற்று மகிழ்ந்திருக்கக்கூடிய தலைமைச் செயலாளர் திரு முருகானந்தம் ஐஏஎஸ் அவர்களே, கூடுதல் தலைமைச் செயலாளர் முனைவர் அதுல் ஆனந்த் ஐஏஎஸ் அவர்களே, செயலாளர் வீரராகவர் அவர்களே, ஆணையர் திரு நிர்மல்ராஜ் ஐஏஎஸ் அவர்களே, காஞ்சிபுரம் மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் திருமதி கலைச்செல்வி மோகன் ஐஏஎஸ் அவர்களே, உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகளே, அரசு உயர் அலுவலர்களே, கலைஞர் கைவினை திட்டத்தின் கீழ் பயன்பெற இருக்கக்கூடிய பயனாளி பெருமக்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை சார்ந்திருக்கக்கூடிய நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கைவினை கலைஞர்களுடைய சமூக பொருளாதார மேம்பாட்டுக்காக இன்று நாம் தொடங்கி வைக்க இருக்கக்கூடிய இந்த கலைஞர் கைவினை திட்டம் என்பது சமூக நீதியை, சமநீதியை, மனித நீதியை, மனித உரிமை நீதியை நிலைநாட்டக்கூடிய திட்டம். இந்த திட்டத்தோட சிறப்புகளை சொல்றதுக்கு முன்ன ஏன் இந்த திட்டத்தை உருவாக்கணும் என்ற அரசியல் பின்னணியை நான் சொல்ல விரும்புகிறேன். ஒன்றியத்தை ஆளக்கூடிய பாஜக அரசு கடந்த 2023ஆம் ஆண்டு ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்க. அதோடைய பேர் என்ன தெரியுமா? விஸ்வகர்ம திட்டம். 18 வகையான கைவினை கலைஞர்களுக்கு திறன் பயிற்சி தந்து 3 லட்சம் ரூபாய் வரை கடன் வழங்கக்கூடிய திட்டம்னு சொன்னாங்க.
நம்மை பொறுத்த வரைக்கும் எந்த திட்டமாக இருந்தாலும் அது சமூக நீதியை, சமத்துவத்தை நிலைநாட்டக்கூடிய நோக்கத்தோடு இருக்கணும்.
அன்புள்ள கலைஞர்
கைவினை திட்டத்தினுடைய தொடக்க விழா நிகழ்ச்சியினுடைய தலைவர்
ஆனால் அந்த விஸ்வகர்ம திட்டம் அப்படியான திட்டம் இல்லை.
மாண்புமிகு அமைச்சர் தாமோ அன்பரசு.
அதை முதல்ல நீங்க புரிஞ்சுக்கணும். அந்த திட்டத்தின் கீழ் ஒருத்தர் பயன் பெறணும்னா
நிலைநாட்டக்கூடிய நோக்கத்தோடு இருக்கணும். கைவினை திட்டத்தினுடைய தொடக்க விழா நிகழ்ச்சியினுடைய தலைவர்
அந்த விண்ணப்பதாரருடைய அவருடைய குடும்பம் அந்த விஸ்வகர்ம திட்டம் காலங்காலமா செஞ்சுட்டு வரக்கூடிய தொழிலைத்தான் செய்யணும்னு நிபந்தனை விதிக்கப்பட்டிருந்துச்சு.
மாண்புமிகு அமைச்சர் தாமோ அன்பரசு.
அதை முதல்ல நீங்க புரிஞ்சுக்கணும். இது சாதிய பாகுபாடுகளை, குலத்தொழில் முறையை வெளிப்படையாகவே ஊக்குவிக்குதுன்னு சொல்லி நாம கடுமையாக
எதிர்த்தோம். அது மட்டும் இல்ல, விண்ணப்பிக்க வர்றவங்களுக்கான குறைந்தபட்ச வயது 18ன்னு நிர்ணயிக்கப்பட்டு இருந்ததை பார்த்து எனக்கு அதிர்ச்சியும் வேதனையும் உண்டாச்சு. 18 வயசு என்பது ஒரு மாணவர் உயர்கல்விக்காக கல்லூரிக்கு போகிற வயசா, இல்ல குடும்ப தொழிலை செய்யணும்னு தள்ளி விடுற வயசா? படிப்பை விட்டு வெளியே போற மாணவர்களையும் மீண்டும் கல்வி சாலைக்குள்ள அழைச்சிட்டு வர்றது தான் ஒரு அரசோட கடமையை தவிர அவங்கள படிப்பை விட்டு வெளியேற்றுறதும் அதுவும் குடும்ப தொழிலை செய்ய சொல்றதும் கிடையாது. நம்ம திராவிட மாடல் ஆட்சியில புதுமை பெண், தமிழ் புதல்வன் போன்ற திட்டங்கள் மூலமா ஸ்கூல் முடிச்ச எல்லோரும் உயர்கல்விக்கு போறதை உறுதி செய்யணும்னு நாம பாடுபட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஆனா ஒன்றிய பாஜக அரசு குலத்தொழிலை ஊக்குவிக்க பாடுபடுது. நாம நான் முதல்வன் திட்டத்தில் எதிர்கால உலகத்தை எதிர்கொள்ள தேவையான திறன் பயிற்சிகளை கொடுத்து நம்ம குழந்தைகள் பெரிய பெரிய நிறுவனங்கள்ல உயர் பொறுப்புகள்ல வேலை செய்யணும்னு நாம நினைக்கிறோம். ஆனா பாஜக என்ன நினைக்குது? குடும்ப தொழில பயிற்சி கொடுத்து அவங்கள வெளி உலகத்தை பார்க்க கூடாதுன்னு நினைக்குது. அதுவும் சாதிய வேறுபாடுகள் நிறைஞ்ச இந்திய சமூகத்துல இது என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும்? இதை மனசாட்சி உள்ள ஒருத்தர் எப்படி பொறுத்துக்க முடியும்? அதுவும் 1950கள்ல குலக்கல்வி திட்டத்தை எதிர்த்து களம் கண்ட தமிழ்நாடு இதை அனுமதிக்குமா?
அந்த உணர்வோடு தான் தமிழ்நாடு அரசு இந்த திட்டத்தை செயல்படுத்த 3 முக்கிய மாற்றங்களை மேற்கொள்ள வலியுறுத்தி மாண்புமிகு பிரதமர் அவர்களுக்கு நான் கடிதம் எழுதினேன். அதில் நான் குறிப்பிட்டது முதல் மாற்றம், விண்ணப்பதாரரின் குடும்பம் பாரம்பரிய தொழில ஈடுபட்டிருக்கணும் என்கிற கட்டாய நிபந்தனையை நீக்கி தகுதியான தொழிலையும் யார் வேண்டுமானாலும் செய்யலாம்னு மாற்றணும். அடுத்து ரெண்டாவது மாற்றம், விண்ணப்பிக்க குறைந்தபட்ச வயது வரம்பை 18லிருந்து 35ஆக உயர்த்தணும். அடுத்து மூன்றாவது மாற்றம், கிராமப்புறங்களில் பயனாளிகளை சரிபார்க்கும் பொறுப்பை கிராம பஞ்சாயத்து தலைவரிடமிருந்து கிராம நிர்வாக அலுவலர்களுக்கு மாற்றணும். ஆனால் மிக மிக முக்கியமான இந்த 3 மாறுதல்களை ஒன்றிய அரசு ஏற்றுக்க மறுத்துட்டாங்க. எந்த திருத்தமும் செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் பிரதமரின் விஸ்வகர்மா திட்டத்தை தற்போதைய வடிவத்தில் தமிழ்நாடு அரசு செயல்படுத்தாதுன்னு ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய MSME துறையினுடைய அமைச்சருக்கு எழுத்துப்பூர்வமாக இதை நாங்கள் தெரிவிச்சிட்டோம். அதே நேரத்தில் கைவினை கலைஞர்களுடைய வாழ்வாதாரத்தை முன்னேற்றுறது அதில் நாங்கள் உறுதியாக இருக்கோம். அதுக்காக சாதி அடிப்படையில் பாகுபாடு காட்டாத ஒரு திட்டத்தை உருவாக்க நாங்கள் முடிவு பண்ணோம். அதன்படி உருவானது தான் இந்த கலைஞர் கைவினை திட்டம் என்பதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஒன்றிய அரசினுடைய விஸ்வகர்மா திட்டத்தில் 18 தொழில்கள் தான் அதில் இருக்கு. ஆனால் நம்ம கலைஞர் கைவினை திட்டத்தில் 25 வகையான தொழில்கள் சேர்க்கப்பட்டிருக்கு. ஒன்றிய அரசு திட்டத்தில் விண்ணப்பதாரர் அவருடைய குடும்ப தொழிலை மட்டும்தான் பார்க்க முடியும். ஆனால் நம்ம திட்டத்தில் விரும்பி எந்த தொழிலையும் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். கலைஞர் கைவினை திட்டத்தில் விண்ணப்பிச்சு குறைந்த வயசு 35ஆக இருக்கணும்னு நிர்ணயிச்சிருக்கிறோம். அதனால கல்லூரிக்கு போற வயசுல குடும்ப தொழிலை பார்த்தா போதும்னு எந்த மாணவரும் நினைக்காம இருக்கிறத உறுதி செஞ்சிருக்கிறோம். இந்த திட்டத்தில் 50,000 முதல் 3 லட்சம் வரை மானியத்தோடு கடன் வழங்கப்படுது. விஸ்வகர்மா திட்டத்தில் மானியம் கிடையாது. இதுவரை 24,907 விண்ணப்பங்கள் வந்திருக்கு. இதுவரை 24,907 விண்ணப்பங்கள் இது வரைக்கும் வந்திருக்கு.
வங்கிகளுக்கு பரிந்துரைக்கப்பட்டு 8,951 பயனாளிகளுக்கு 170 கோடி ரூபாய் கடன் ஒப்புதல் அளிக்கப்பட்டிருக்கு. கலைஞர் கைவினை திட்டமானது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து வகை கைவினை கலைஞர்களுக்கும் அதிகாரம் அளிக்கக்கூடிய வகையில் உருவாக்கப்பட்டிருக்கு. யாரையும் விளக்காம, சமூக பாகுபாடு பார்க்காம உருவாக்கப்பட்டிருக்கு. ஆர்வமான கைவினைஞர்கள் விரும்பின தொழிலை செய்யலாம் என்கிற அடிப்படையில் தான் இந்த திட்டத்தை உருவாக்கி இருக்கோம். ஒரு காலத்தில் அப்பா பார்த்த தொழிலைத்தான் பிள்ளையும் பார்க்கணும்னு குலத்தொழில் முறை இருந்துச்சு. அந்த அடிப்படையில் தொடக்கத்திலே நான் சொன்ன மாதிரி அப்பா தொழிலை மகனுக்கு கற்றுத்தர குலக்கல்வி முறையை ராஜாஜி ஆட்சி காலத்தில் உருவாக்கினாங்க. அப்போ இதுக்கு எதிராக தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் போராடினாங்க. பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் தான் அந்த முறையை திரும்ப பெற்றார். இத்தனை ஆண்டுகளாகியும் சிலரோட மனசுல இருந்து அந்த பழமைவாதம் என்ன இன்னும் போகல என்பதன் அடையாளம் தான் விஸ்வகர்மா திட்டம். அதை எதிர்த்து நம்ம திராவிட மாடல் அரசு சமூக நீதி திட்டமா கலைஞர் கைவினை திட்டத்தை உருவாக்கியிருக்கு. இதுதான் காலத்தினுடைய வெற்றி, இதுதான் திராவிட இயக்கத்தினுடைய வெற்றி. போராடும் இடத்திலிருந்து நம்ம மாற்று திட்டத்தை உருவாக்குற வளர்ச்சியை அடைஞ்சிருக்கிறோம். இது ஒரு கட்சியின் ஆட்சி அல்ல, ஒரு கொள்கையின் ஆட்சி. நான் தொடர்ந்து சொல்லிட்டு வரேன். அந்த அடிப்படை தான் இது போன்ற திட்டங்களை தீட்டுறோம். தமிழ்நாடு இன்றைக்கு மாபெரும் வளர்ச்சியை பெற்றிருக்குன்னு சொன்னா பெரு நிறுவனங்களால மட்டுமே இந்த வளர்ச்சி வந்துடல, சிறு குறு நடுத்தர நிறுவனங்களால தான் இந்த வளர்ச்சியை நாம சாத்தியமாக்கி இருக்கிறோம். இந்த துறைக்கு பொறுப்பேற்றிருக்கக்கூடிய நம்முடைய அருமை சகோதரர் மாண்புமிகு தாம அன்பரசன் அவர்கள் இந்த துறையை சிறப்பாக வளர்த்தெடுத்து கொண்டு வருகிறார். கடந்த 10 ஆண்டுகள்ல இல்லாத அளவுக்கு MSME நிறுவனங்களை அவர் வளர்த்தெடுத்திருக்கிறார். அவை பெருந்தொழிலுக்கு துணையாக இருந்து நாட்டின் இன்க்ளூசிவ் மற்றும் ஆல்ரவுண்ட் சமூக வளர்ச்சிக்கு குறிப்பிடத்தக்க பங்களிக்குது. உள்ளூர் வளங்களை பயன்படுத்தி அந்த பகுதி மக்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்குறதுல மக்கள் வேலை தேடி தொலைதூரங்களுக்கு இடம்பெயராது பெருமளவு தடுக்கப்படுது. MSME தொழில் நிறுவனங்கள் எண்ணிக்கையில தமிழ்நாடு இந்தியாவிலே 3வது இடத்தை வகித்துக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் சுமார் 31 லட்சம் MSME தொழில் நிறுவனங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்தியாவுடைய மொத்த எண்ணிக்கையில இது எவ்வளவு தெரியுமா? 9.4 விழுக்காடு.
அனைத்து மாவட்டங்களையும் தொழில் வளர்ச்சிகளை, தொழில் முயற்சிகளை பரவலாக நாம் தொடங்கி வரோம். அந்த வகையில தான் கலைஞர் கைவினை திட்டமும் முன்னோடி திட்டமாக தொடங்கப்பட்டிருக்கு. கைவினை கலைஞருடைய வாழ்வாதாரத்தை பாதுகாத்து அவங்க வளர்ச்சிக்காக தமிழ்நாடு கைவினை பொருள்கள் மேம்பாட்டு நிறுவனம் பூம்புகார் நிறுவனத்தை முதலமைச்சராக தலைவர் கலைஞர் அவர்கள் 1973ஆம் ஆண்டு தொடங்கி வச்சார். 2025 அவர் பேரில் கலைஞர் கைவினை திட்டத்தை உங்களின் ஒருவனாக இருக்கக்கூடிய நான் இன்றைக்கு தொடங்கி வைக்கிறேன். நேற்று திருவள்ளூர் மாவட்டத்துக்கு போயிருந்தேன். பொன்னேரியில் நடந்த அரசு விழாவிலே பங்கேற்று 60,000 பேருக்கு மேல பட்டா வழங்கினேன். சில நாட்களுக்கு முன்பு தமிழ்நாடு சட்டமன்றத்தில் அறிமுகம் செய்யப்பட்ட சட்டத்தின் மூலமா சுமார் 15,000 மாற்றுத்திறனாளிகள் உள்ளாட்சி அமைப்புகள்ல தேர்தலே இல்லாமல் உறுப்பினர்கள் ஆக போறாங்க. இது போன்ற திட்டங்கள் மூலமாகத்தான் ஒரு முதலமைச்சரா நான் மன நிறைவை அடைந்து கொண்டிருக்கிறேன். கலைஞர் கைவினை திட்டத்தில் சேர்ந்து நிதியுதவி பெற்று தொழில் தொடங்கும் பயனாளிகள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். ஏதோ தொழில் தொடங்கணும், வாழ்க்கையை நடத்தணும்னு இல்லாம நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு வழங்குகிற அளவுக்கு நீங்க உயரணும்னு மனநிறைவோடு உங்களை நான் வாழ்த்துகிறேன். துறை நிகழ்ச்சிக்கு வந்துட்டு கோரிக்கைகளை நிறைவேற்றாம போனா நீங்க விட மாட்டீங்க. அது அன்பரசன் சும்மாவே விட மாட்டார், தொலைச்சி எடுத்துருவாரு. அந்த வகையில தொழில்களை ஊக்குவிக்கவும் தொழில் முனைவோர்களுக்கு உதவுற வகையில இந்த விழாவின் மூலமாக 5 அறிவிப்புகளை வெளியிட விரும்புகிறேன். முதல் அறிவிப்பு, அறிவுசார் சொத்துரிமையான புவிசார் குறியீடு பெறுவதற்காக வழங்கப்பட்டு வரக்கூடிய மானியம் 25,000 ரூபாயிலிருந்து 1 லட்சம் ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும். இரண்டாவது அறிவிப்பு, அம்பத்தூர் தொழிற்பேட்டையில் செயல்படும் வாகன மற்றும் பொறியியல் உதிரி பாகங்கள் தயாரிக்கக்கூடிய தொழில் நிறுவனங்களுக்கு தேவையான அளவியல் மற்றும் உலோகவியல் ஆய்வகங்கள் 5 கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்படும். மூன்றாவது அறிவிப்பு, தொழில் நிறுவனங்கள் மிகுதியாக இருக்கக்கூடிய காஞ்சிபுரத்து பழதண்டலத்தில் சாலை கட்டமைப்பு மற்றும் மழைநீர் வடிகால் அமைக்க 5 கோடி ரூபாய் செலவில் உட்கட்டமைப்பு வசதிகள் மேம்படுத்தப்படும்.
நாலாவது அறிவிப்பு, காக்களூர் உற்பத்தியாளர்கள் தொழிற்பேட்டையில் தொழில்நுட்ப திறன் மேம்பாட்டுக்கான பயிற்சி மையம் மற்றும் இயந்திர தளவாடங்கள் கூடிய பொது வசதி மையம் 3 கோடியே 90 லட்சம் ரூபாய் செலவில் ஏற்படுத்தப்படும். ஐந்தாவது அறிவிப்பு, குறு மற்றும் சிறு தொழில் நிறுவனங்கள் உள்நாட்டில் வர்த்தக கண்காட்சிகள் மற்றும் நிகழ்வுகளில் பங்கேற்க வழங்கப்படக்கூடிய காட்சிக்கூட கட்டணத்துக்கான நிதி உதவி 1 லட்சம் ரூபாயிலிருந்து 2 லட்சம் ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும். அரசு சார்பில் நாங்கள் வழங்குறது இந்த சிறு உதவி மட்டும்தான். அது மூலமா உரம் பெற்று உயர்ந்து வளர்ந்து நீங்களும் வாழ்ந்து மற்றவங்களையும் வாழ வைக்க வேண்டிய கடமை உங்க கையில் இருக்கு. தெய்வத்தான் ஆகாதது எனினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும் என்கிறார் வள்ளுவர். முயற்சி திருவினை ஆக்கும் என்பதை அனைவரும் உணர்ந்து உழைப்பை செலுத்துங்க. உங்க தொழிலில் புதிய டெக்னாலஜியை பயன்படுத்துங்க. தொழிலை விரிவு செய்யுங்க. உங்களையும் உங்க குடும்பத்தையும் உங்க பகுதியையும் வளப்படுத்துங்கன்னு கேட்டு வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அன்புள்ள பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தர்கள் மற்றும் பதிவாளர்களுடன் நடைபெறக்கூடிய ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்று சிறப்பித்திருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் திரு MRK Panneerselvam அவர்களே, திரு ரகுபதி அவர்களே, திரு மு.பெ. சாமிநாதன் அவர்களே, திரு அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களே, திரு மா சுப்பிரமணியன் அவர்களே, திரு கோவி செழியன் அவர்களே, தலைமைச் செயலாளர் திரு முருகானந்தம் IAS அவர்களே, துறையினுடைய செயலாளர்களே, பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தர்களே, பதிவாளர்களே, அரசு உயர் அலுவலர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். இந்தியாவோட கல்வி வளர்ச்சியில் தமிழ்நாடு ஒளிவிளக்கா உயர்ந்து நிற்கிது. உயர்கல்வியில் நம்ம மொத்த சேர்க்கை விகிதம் 51.3 விழுக்காடாக இருக்குது. இது தேசிய சராசரியை விட 2 மடங்கு அதிகம். தேசிய கல்விக் கொள்கையை நாம் ஏற்றுக்காம நிராகரிச்சிருக்கோம். ஆனால் அதை செயல்படுத்தினா 2030ஆம் ஆண்டுக்குள்ள அடையலாம்னு அவங்க சொல்கிற இலக்கான 50 விழுக்காடு GERஐ நாம் இப்போவே திராவிட மாடல் கொள்கையாக தாண்டிட்டோம். 500க்கும் மேற்பட்ட பொறியியல் கல்லூரிகள், 31 புகழ்பெற்ற உயர்கல்வி நிறுவனங்கள் தமிழ்நாட்டில் இருக்குது. NIRF தரவரிசையில் முதல் 100 இடங்களில் 22 பல்கலைக்கழகங்களுடன் தமிழ்நாடு முன்னணியில் இருக்குது. தரமான கல்வியால் நாம் நாட்டை வழிநடத்தி கொண்டிருக்கிறோம். இது போதும்னு நாம் மனநிறைவு அடைந்திடக்கூடாது. பெரிய கனவுகளை காணவும் புதுமைகளை உருவாக்கவும் உலகளாவிய மாற்றங்களுக்கு ஏற்ப நம்ம மாணவர்களை தயார்படுத்தவும் தான் நாம் இங்கே கூடியிருக்கோம். தமிழ்நாட்டு இளைஞர்களின் எதிர்காலத்தை, நம்ம மாநிலத்தின் வளர்ச்சியை அடுத்த நிலைக்கு உயர்த்த வேண்டிய ஒரு முக்கியமான காலகட்டத்தில் இந்த கூட்டம் கூட்டப்பட்டிருக்கு. அறிவியல் தொழில்நுட்பங்களில் உலகம் வேகமாக மாறி வருதுன்னு கல்வியாளர்களாகிய உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதுக்கு ஈடு கொடுக்கிறதா நம்ம பல்கலைக்கழகங்கள் செயல்படணும். நம்ம பல்கலைக்கழகங்களில் சிறந்த முன்னெடுப்புகளை மேற்கொள்வது, புதிய உலகத்தரம் வாய்ந்த கல்வி முறைகளை அறிமுகப்படுத்துவது உள்ளிட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ளணும். இதுக்கான ஆலோசனைகளை நான் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கிறேன். நாம் உருவாக்க போகிற மாற்றங்களின் பயன் நம்ம மாணவ செல்வங்களுக்கு கிடைக்கணும். தமிழ்நாட்டு பல்கலைக்கழகங்களுக்கான எதிர்கால திட்டத்தை உருவாக்க நாம் ஒன்று கூடியிருக்கக்கூடிய இந்த கூட்டம் ஒரு தொடக்கம்தான். அடுத்த கட்ட ஆலோசனைகளை நாட்டின் சிறந்த கல்வியாளர்கள் மற்றும் உயர்கல்வியில் உள்ள சிறந்த ஆலோசகர்கள் கூட மேற்கொள்ள போகிறேன். நான் மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்களும் இந்த முன்னெடுப்பை அடுத்தடுத்த கட்டங்களுக்கு அவர் கொண்டு போவார். உயர்கல்வித்துறையில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்து புதிய துடிப்பான தமிழ்நாட்டின் அடித்தளமாக மாற்ற நம்ம விரைந்து நடவடிக்கைகளை எடுக்க வேண்டியிருக்கு. காலத்துக்கேற்ற மாற்றங்களை ஏற்படுத்தலைன்னா நம்ம மாணவர்கள் பின்தங்கிடக்கூடும். அதனால் தாமதம் இல்லாமல் நாம் உடனடியாக அதில் ஈடுபட்டு அந்த நடவடிக்கைகள் அந்த வகையில் அமையணும். நாம் வடிவமைக்க விரும்புகிற எதிர்கால திட்டம் 3 தூண்களை அடிப்படையாக கொண்டது. 1, பொருத்தமான கல்வி. 2, வேலைவாய்ப்பு. 3, அனைவரையும் உள்ளடக்கிய தன்மை. இந்த மூன்றை பற்றியும் நாம் சிந்திக்கணும். முதலாவதாக பாடத்திட்டம் மற்றும் கற்பித்தல் முறைகளை மாற்றி அமைக்கணும். உலகம் முன் எப்போதும் இல்லாத வேகத்தில் மாறிட்டு வருது.
AI, green energy, industry 4.0 இதெல்லாம் தான் பொருளாதாரங்களை முடிவு பண்ணுது. நம்ம பல்கலைக்கழகங்களும் வளரும் தேவைகளுக்கேற்ப மாணவர்களை உருவாக்கணும். Data science, renewable energy, advance manufacturing போன்ற புதிய துறைகளை பாடத்திட்டத்தில் இணைக்கணும். அடிப்படை கல்வி அறிவை நவீன திறன்களோடு இணைச்சு நம்ம மாணவர்கள் வெறும் பட்டதாரிகளாக மட்டும் இல்லாமல் இன்னோவேட்டிவாக செலெக்ஷன்ஸ் தர்றவங்களா உருவாகணும். தொழில்துறையினர் கூட இணைந்து உலகின் தேவைகளை பிரதிபலிக்கிற பாடப்பிரிவுகளை வடிவமைச்சு பல்துறை கற்றலை ஊக்குவிக்கணும். ரெண்டாவதா, பயிற்சி மற்றும் வேலைவாய்ப்பு குறித்த சில கருத்துக்களை கூற விரும்புகிறேன். கல்வி என்பது அறிவை பற்றியது மட்டுமல்ல, அது மாணவர்களுடைய திறனையும் மேம்படுத்தணும். என்னுடைய கனவு திட்டமான நான் முதல்வன் திட்டமானது இதுவரை 27 லட்சத்துக்கும் மேற்பட்ட மாணவர்களின் வாழ்க்கையை மாற்றியிருக்கு. அதில் 1,19,000 பேர் திறன் மேம்பாடு மற்றும் வாழ்க்கை வழிகாட்டுதல் மூலம் வேலைவாய்ப்பை பெற்றிருக்காங்க. தொழில்துறைக்கேற்ப வடிவமைக்கப்பட்ட பயிற்சிகளை அளிக்கிற இந்த திட்டம் நமது இளைஞர்களை குளோபல் ஜாப் மார்க்கெட்டில் போட்டியிடுகிற திறன் கொண்டவங்களாக மாற்றியிருக்கு. இதை இன்னும் செம்மைப்படுத்தலாம். அதுக்கான ஆலோசனைகளை